வணக்கம், kitcha's farmingகாக ஹேமலதா பாலகிருஷ்ணன். பலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை உடல் எடை அதிகரித்து இருக்கிறது. அதை குறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த முதிரை சூப் அவங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்குது. கொழுப்பின் அளவை இது கட்டுப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லை, கபத்தை கூட வெளியேற்றுகிறது. சிறுநீரக கற்களை கரைத்து வெளித்தள்ளுகிறது. இதய நோயாளிக்கு ஒரு சிறந்த ஒரு உணவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சுவாச குழாயில் ஏற்படுகின்ற அலர்ஜியை கூட இது சரி செய்யுது. கால்சியம், அப்புறம் மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. காய்ச்சல், சளி, இருமல் இது போன்ற பிரச்சனை இருக்கின்ற போது இந்த முதிரையை ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டோன்னா நோய் எதிர்ப்பாற்றல் கூடி உடல் உபாதைகள் சரியாயிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சியா சீட்ஸு இது உடல் பருமனை குறைக்க மிக உதவுது. இந்த முதிரை சூப்பில் இதுவும் நம்ம ஆட் பண்ணுறோம். புரதம், நார்சத்து நிறைஞ்சிருக்கு. அப்புறம் ஒமேகா 3 இருக்குது. கொழுப்பு அமிலங்கள் இதில் இருக்குது. இந்த நார்சத்து இருக்கிறதுனால இந்த உடல் எடையை குறைக்க இது ரொம்ப உதவுது. அப்புறம் ஃப்ரீ ரேடிக்கல்ஸில் அதை எதிர்த்து போராடுகிறது. அதனால் புற்றுநோயை எதிர்த்து போராடுகிறது. இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நான் கொஞ்சமாக இந்த சூப்பில் இதை அரைச்சி போட போகிறேன். அடுத்து இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறது ஆளி விதை, ஃப்ளக்ஸ் சீட். இதை வந்து நான் இப்போது வெறும் வாணலியில் கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கேன். இதையும் நாம் சூப்பில் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொழுப்பை குறைக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. இதுலேயும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்துகிறது. பெண்களுக்கு இந்த மார்பக புற்றுநோய்க்கு இது ஒரு நல்ல உதவியாக இருக்குது. இதயத்தை பாதுகாக்குது. உடலில் இருக்கிற அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை இது குறைக்குது. நல்ல கொலஸ்ட்ராலோட அளவை இதை மேம்படுத்த செய்யுது. இருக்கிற நார் சத்துனால உடல் எடை குறைக்க இது ஒரு உதவியாக இருக்குது. சூப்பில் போடுறதுக்காக நான் ஆளி விதையிலேருந்து ஒரு ஸ்பூன், அப்புறம் சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் எடுத்து இப்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். வாங்க அரைக்கலாம். இதை பல்ஸ் மோடில் போட்டாவே போகிறோம், நல்லா நைஸாகவே அரைச்சிரும். வாங்க அது எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கு. இது போதும். பாருங்கள், இப்போது இதை நான் அப்படியே ஒரு கப்பில் எடுத்து மாற்றி வைக்கிறேன். நம்ம அந்த சூப்பை ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக தான் இதை ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணணும். அதனால் நான் ஒரு கப்பில் அரைச்சதை எடுத்து இப்போ வச்சுருக்கேன். இப்போது அடுத்து சூப்புக்கு ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ஸ் அதில் சேர்க்கணும். இப்போது நாம் அதை ரெடி பண்ணலாம். வாங்க. சூப் வந்து டேஸ்ட்டுக்காக நான் இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு தக்காளி பழம், கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சமாக பூண்டு இதை எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக பட்டை மட்டும் ஆட் பண்ணுறேன், ஏன்னா அதுவும் நல்லா வெயிட் லாஸ்க்கு யூஸாக இருக்கும். இப்போது சாம்பார் வெங்காயம், அப்புறம் அதை நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா அதை கிளாஸியாக வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் அது கூட அந்த நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே போட்டு நல்லா அதை வதக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் தேவையில்ல, நான் விட்ட எண்ணெயே போதும். அதிலே ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சு தான் இப்போ நான் நல்லா அதை வதக்கிறேன். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு, அப்புறம் பூண்டும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போது இதை அப்படியே ஆறுனதும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இப்போது நான் நல்லா அதை அரைக்க போகிறேன். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் அந்த இது பண்ணி வச்சுருக்கிற மிளகு போடுறேன். அது கூடயே அந்த பட்டையும் போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைக்கிறோம். வாங்க எப்படி அரைக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் அரைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன், அந்த சூப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து இதை பாருங்கள், அதில் விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக மறுபடியும் அரைக்கிறேன். நல்லா அரைச்சிடுச்சுன்னா ஸ்மாஷ் ஆகிடும், எதுவுமே அதுலேருந்து திப்பி திப்பியாக இருக்காது நம்ம சாப்பிடும்போது. அதனால் அதை நல்லா நைஸாக அரைக்க திரும்ப இன்னொரு தடவை அரைக்க. அரைச்ச இந்த தக்காளி எல்லாத்தையுமே நான் இப்போது ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் அந்த முதிரை சூப்பில் ஊற்றுறேன். இப்போது முதிரைன்னு சொல்கிறாங்களே என்னன்னு இப்போது அதை தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. வாங்க இப்போது மெயினான அந்த இன்க்ரீடியன்ஸ் முதிரை எப்படி செய்கிறது என்னன்னு பார்க்கலாம். அதுதான் இந்த கொள்ளு. ஆமாங்க, கொள்ளுக்கு இன்னொரு பெயர் முதிரை. இது அருமையான கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கக்கூடிய. கொள்ளில் நார் சத்து, லிப்பிடு இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா உடம்புல அதாவது எல்டிஎல் அளவை கட்டுப்படுத்துது. அதாவது நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்க இந்த லிப்பிட் தான் பெரும் பங்கு வகிக்கிறது. ரத்த அழுத்தத்தை சமன்படுத்துகிறது. மாவு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதை ஊற வச்சு வேக வச்சு நம்ம அதை பயன்படுத்துகிறோம். வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரதம் நிறைஞ்சிருக்கு. குறைவான கொழுப்பு தான் இதில் இருக்குது. ஊழ சதையை குறைச்சி நம்முடைய உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்குது. பாத்திரத்தில் கொஞ்சமாக கொள்ளு முதல் நாளே நான் இரவு ஊற வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ மறுநாள் பார்த்தோம் நல்லா ஊறி இருக்குது. இப்போது பற்ற வச்சு இந்த தண்ணியை இருத்திட்டு புதுசாக தண்ணியை விட்டு கொஞ்சம் அது வேகும் போதே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு இப்போ நான் அதை வந்து நல்லா வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மசிய வெந்திருக்கு. இது போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு நான் இப்போது அதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது போதும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதுக்கப்புறம் தான் நான் இப்போ அதில் அந்த தக்காளி அரைச்சேன் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக இருக்குது. நல்லா தாராளமாக தண்ணி விட்டு அதை வந்து நம்ம வந்து குடிக்கிறதுக்கு கெட்டியாக வேணும்னாலும் தண்ணியை கொஞ்சமாக விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் எனக்கு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு அதை நல்லா கலந்து பாருங்கள். நான் இப்போ அதை நான் அந்த கொள்ளை நல்லா அரைச்சதை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு தண்ணி விட்டு ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா கழுவி இப்போ அந்த இதில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் அந்த தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போது அதை அப்படியே வந்து நான் ஒரு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு காரம் மறுபடியும் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மிளகு தூள் பண்ணி போடலாம். இப்போ நான் அதை கிளாஸில் அப்படியே ஊற்றுறேன். ஊற்றிட்டு இதுக்கப்புறம் நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃப்ளக்ஸ் சீடும் சியாட் சீடும் ரெண்டுமே அரைச்சி வச்சுருக்கிறேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். இது வந்து பாருங்கள், ரெண்டுமே மிங்கிள் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் வந்து சியாட் சீடும் இருக்குது, ஃப்ளக்ஸ் சீடும் இருக்குது. ரெண்டும் அரைச்சி பொடி பண்ணி ஒரே இதில் தான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அதை கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படி குடிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் டேஸ்ட் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நெய் ஆட் பண்ணலாம். நெய் இல்லாமலே நம்ம இதை குடிக்கலாம். உடல் எடை நல்லா குறைக்கக்கூடியது. இது வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.